ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்கணும்னா சிறகடிக்க ஆசை சீரியலோட இன்னைக்கோட எபிசோட் ரிவ்யூ தான் மக்களே பார்க்க போறோம். அப்பா ஐயோ, ஒரு பொம்மால இப்படியெல்லாம் ஏமாற்ற முடியுமான்னு நான் நினச்சி கூட பார்க்க முடியாது அளவு எல்லாருக்கும் மக்களுக்கு தெரியும். ஆனால் அந்த வீட்டாளுங்களுக்கே இப்படியெல்லாம் ஏமாற்ற முடியுமான்னு தெரியும். நேற்று தான் மக்களே பிளாஸ்ட் ஆயிருக்கு. கானா வினோத்தனம் போகிறதுல இந்த சீரியல் அமுங்கி போச்சு மக்களே. ஆனால் சீரியல்ன்றது அதுக்கு ஒரு தொடர்பான ஆட்கள் எல்லாம் இருக்காங்க மக்கள், சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, அவங்களுக்கோசம் வீடியோ மக்களே. பிக் பாஸ் வினோத்தனா போனதுனால இது அமுங்கி போச்சு மக்களே. நேற்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோகிணி வந்து என் பையன்தான் கிறிஷு அப்படின்றத பிளாஸ்ட் பண்ணிக்கிறாங்க மக்களே. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து வந்து என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, கிறிஷோட அம்மா ஒரு தப்பான ஆள் தான், தப்பான பொண்ணு தான் அப்படின்னு அழுத்து அழுத்து அவ இப்படிதான் இப்படிதான் இருப்பா, எனக்கு தெரியும், அவ கதையை நான் கேட்டேன் அப்படி இப்படின்னு கதை அடிச்சு விடுறாங்க மக்களே. ஏன்னா அவருக்கு உண்மை தெரியும். ஃபோட்டோ பார்த்துட்டு அவங்க ஃபேமிலி ஃபோட்டோ பார்த்துட்டு இதுதான் என் தம்பி போட்டோ அப்படின்ட்டு அவர் காரில் போக சொல்லி அவங்களுக்கு காமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துருக்க மக்களே. இவர் வந்து அதுக்கப்புறம் தான் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் அவ தப்பான பொண்ணு தான், அதனால தான் அவ விட்டு போயிட்டா அப்படி இப்படின்னு என்னென்ன கதையெல்லாம் கட்டி கேட்குறாரு மக்களே. அதுக்கு ரோகிணி என்ன சொல், டேய் நான் தான்டா அவங்க அம்மா, ஐயோ அப்படி இல்லை மக்களே, டேய் நான் தான்டா அவங்க அம்மா, நான் தான்டா பெத்தேன் அப்படின்ட்டு வந்து நான் தான் முத்து அவங்க அம்மா எப்படிலாம் ஒரு வார்த்தை எப்படியா இருந்தாலும் சொல்லி ஆகணும்னு ஹீரோயின் சொல்லிட்டாங்க. நான் சொல்லி தானே ஆகணும் அப்படின்ட்டு இன்னைக்கே போட்டு உடச்சிட்டாங்க மக்களே. இதெல்லாம் நான் தான் காரணம், இப்படி பண்ணிட்டு அப்படி பண்ணாலும் அது அவங்க வீட்டுக்காரருக்கு பிடிக்கல மக்களே. மனோஜ் வந்து என்ன பண்ணிட்டார் பார்த்தீங்கன்னா, ரோகிணியை அதோட வீட்டை விட்டு வெளியே தட்டிட்டார் மக்களே. அது போகிற போக்கில் ரோகிணி என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மீனாவோட கெரியரு காலி, வாழ்க்கை கெரியரை காலி பண்ணி விட்டு போயிடுச்சு மக்களே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீனா நான் இந்த விஷயம் உனக்கு மட்டும்தான் தெரியும், நீ இப்போ சொல்ல மாட்டேன்னு தானே சொன்னேன், இப்படி தானே சொன்னேன் அப்படின்ட்டு மீனா மட்டும் அதை போகிற போக்கில் அது ஒரு போடு போட்டு வில்லின்றதை கரெக்டாக வந்து மக்களே. ரோகிணி போகிற போக்கில் ஒரு போடு போட்டு விட்டு, மீனா உனக்கு கூட தான் தெரியுமே, நீ சொல்லையா அப்படி எல்லாருக்கும் சொல்லியிருப்பேன்னு தான் நினச்சேன் அப்படின்ட்டு ஏதோ ஒரு கதையை அடிச்சு விட்டு வெளியே போயிடுச்சு மக்களே. வெளியே போயிட்ட உடனே என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளியே போயிட்ட உடனே என்ன பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இப்படிலாம் பண்ணுவாங்கல்ல, வீட்டு ஆளுங்கெல்லாம் பேசிட்டு அங்கே செகண்ட் ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல மகேஷ் பரி, அவங்க வீட்டாண்ட போயிடுறாங்க மக்களே. அவங்க வீட்டாண்ட போயிட்டு இப்படிலாம் நடந்துச்சா சரி அப்படின்ட்டு ஒத்துக்கிறாங்க மக்களே. நான் ஒரு 2-3 நாள் மட்டும் வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அது சரி மகேஷ் இருந்துக்கின்ற, அது மகேஷ் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தனியாக ரூம்ல இட்டுன்னு போயிட்டு, ஏன் நீ இத்தனை நாள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிற, இவ்வளோ பண்ணிக்கிற, இவ்வளோ அவங்களே அவங்க ஃப்ராட், அவங்க ஃபேமிலி ஃப்ராட் பண்ணிட்டு வெளியே வந்துடுற, அவங்களே எப்படி நீ தங்க வைக்கலாம்னு சொல்கிற அப்படின்னு வந்து மகேஷோட வீட்டுக்காரர் சொல்கிறார் மக்களே. அவங்க நல்லது பண்ணால் கூட பரவாயில்ல, அவங்களே அதுக்கு மகேஷ் அவளே டிஃப்ரென்ஸ் சொல்லிக்கிறா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏன்டா இப்படிலாம் சொல்கிற அப்படின்னு ஆமாம், அவள் டிப்ரெஷனில் இருக்கிற, எதனா ஒன்று பண்ணீங்கன்னா யார் மேலே வரும், அவங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அது யார் மேலே வரும் அப்படின்னு வந்து மகேஷ் அவங்க வீட்டுக்காரர் சொல்கிற மக்களே. இது வந்து ரோகிணி உக்காந்து கேட்டுக்கினே இருக்குது மக்களே. சரிடி பரவாயில்ல நான் போகிறேன் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு வித்யா வீட்டுக்கு போகிறாங்க மக்களே. வித்யா வீட்டுக்கு போன பிறகு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வித்யா வீட்டுக்கு போனோடனே அந்த முருகன் வந்து என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, அவங்க இவ்வளோ ஃப்ராட் தானே பண்ணிடுறாங்கள, முத்தன்னை என் அண்ணன் தான் நினைக்கிறேன், அவரு என் உடன் பிறந்த அண்ணன் நினைக்கிறேன், அவருக்கெல்லாம் நான் இது பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிற மக்களே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கல்யாணம் பண்ணி வித்யாவை கல்யாணம் பண்ணி வச்சதே முத்து தான். அதனால தான் அவர் யோசிக்கிறார் மக்களே. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. இதில் வித்யா தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. வித்யாவை கொஞ்சம் சீரியல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டி அது கொஞ்சம் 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 சீனாக கொடுத்து முடிச்சு விட்டாங்க மக்களே. இதுதான் மக்களே இன்னைக்கு ஒரு ரிவ்யூ. நாளைக்கு ரிவ்யூவை நான் நாளைக்கு வருவேன், வந்து உங்ககிட்ட சொல்கிறேன் மக்களே. இதுக்கு மட்டும் லைக் ஷேர் கமெண்ட் தட்டி விட்டு போங்க மக்களே. Bye bye.